Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு முட்டைக்கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்னத்துக்கு தான் மேட்ச் ஆகும்னு இல்லைங்க, எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. நமக்கு ஒயிட் ரைஸாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், அப்பமாக இருக்கட்டும், இடியாப்பமாக இருக்கட்டும், ஜீரா ரைஸு, ஃப்ரை ரைஸு, இந்த மாதிரி நமக்கு வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. ஒயிட் ரைஸ் கூட நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சு கூட இது ஒரே காம்போவாக எடுத்துக்கலாம். இதிலே நமக்கு சைடிஷ் இருக்குது, கிரேவி இருக்குது. அப்படியே கூட்டி திங்கி அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்களாக்கா அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் வைப்பீங்க. அருமையான ஒரு முட்டைக்கறி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சேனல் நமக்கு லஞ்ச் மனு சேனல் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. அதுலேயும் breakfast, dinner, combo, lunch menu, one button இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஐடியா கிடைக்கும். அதையும் பார்த்தீங்களாக்க என்ன வைக்கலாம், காலையில், மதியம், ராத்திரிக்கு என்ன வைக்கலாம்னு அதையும் பார்த்தீங்களாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட லிங்க்கும் உங்களுக்கு வரும். இப்போ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு என்னன்னு ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சுருக்கோங்க. குக்கரில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் அதையும் ஒன்றா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, ஒரு மிளகாய், ஒரு 10 இலை புதினா, கொஞ்சமாக மல்லி இலை, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். வீடியோவில் விழுகலைங்க, கட் ஆயிடுச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்கனால போட்டிருக்கேன். நீங்கள் இல்லைன்னா இஞ்சி பூண்டு முழுசாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. முட்டையை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நம்ம பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி கலந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். அருமையாக கொதிக்குது. கலந்து விட்டுக்கோங்க. வச்ச முட்டையும் சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அருமையான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நமக்கு ஒயிட் ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸு, சப்பாத்தி, அப்பம், தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த கறி மேட்ச் ஆகுங்க. இப்போ நம்ம வெயில் காலத்தில் அதிக நேரம் அடுப்பில் நின்று சமைக்க முடியாத இந்த மாதிரி கூட நமக்கு லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கூட இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு முட்டைக்கறி ரெடி பண்ணலாங்க. இது ஜீரா ரைஸுக்கு, ஒயிட் ரைஸு எல்லா சாதத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லஞ்ச் மணி சேனலையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.